நீ குட்டி பாப்பாவாக இருக்கும்போது ஓட்டின உக்காந்துட்டுடா. வா, come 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 come, தொடு தொடு பாட்டி தொடு. இப்படியே விளையாண்டுட்டு இருந்தா எப்போ தூங்குறது? ஒடியாங்க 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 ஒடியாங்க, பாட்டி தொடுங்க.
பார்த்தீங்களா, என்ன தான் காலையிலேருந்து ஆஃபீஸில் உழைச்சாலும் வீட்டுக்கு வந்தோடனே இவங்கக்கிட்ட விளையாண்டே ஆகணும், இல்லைன்னா கோபிச்சுக்குவாங்க. என்ன பண்ணுறது, பேத்தினா நம்ம விளையாண்டு தானே ஆகணும். எக்ஸசைஸ் செய்யாமலேயே உடம்பு குறைய ஆரம்பிச்சிருச்சே. சூப்பர்.
டாட்டா காமிங்க, tata tata. Flying kiss, flying kiss. ஊதுறது, ஃபூ ஊதுங்க. சரி, good night, good night, good night, good night. Thank you. Paste காட்டு, பேஸ்ட்டு. நைட் நைட் பல் தேய்ச்சிட்டு தான் தூங்கணும். குட் குட்டு. நானும் பல் தேய்க்கிறோம் நைட்டில். பாப்பா பல் தேய்க்கணும். வாய்க்கொப்பளி வாய்க்கொப்பளி. இந்த தண்ணி இந்தா. வாய்க்கொப்பளி. ம் ம் போதும் போதும். ம் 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 ம். இங்கே பாரு, இங்கே பாரு, கேமரா பாரு. நைட்னாலும் இப்படி பல் தேய்ச்சிட்டு முகம் கழுவிட்டு தான் படுக்கணும், சரியா? Good bye, good night. Good night பாப்பா சொல்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைக்கு பெட்டு ரெடி பண்ணணும். எப்படின்னா இது பெட்டு, அதுக்கு மேலே 580 ரூபா ஸ்ப்ரெட் ஷீட் வாங்கியிருக்கோம். அதை போட்ட பின்னாடி பெட்டு 800 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இந்த பெட்டு வந்து பாப்பா ஒன்றுக்கு போனால் கூட அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கு மேலே பழைய காட்டன் புடவை இதுக்குன்னே எடுத்து வச்சுருந்தேன், போட்டிருக்கேன். இந்த தலகாணி பாப்பாவுக்குன்னு செஞ்சுருக்கேன். அவங்க அம்மாவோட வேஸ்ட்டு சுடிதார் எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கேன். இந்த நீல் வந்து இது சாலு லெக்கின்ஸ் எல்லாம் போட்டு பாப்பா தலைக்காக செஞ்சுருக்கேன், நானே செஞ்சேன். இந்த மாதிரி நீட்டாக விரித்து போட்டு பாப்பாவை படுக்க போட்டால் அது ஒன் பாத்ரூம் போனால் கூட காலையில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் துவைச்சி கூட எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நீட்டாக குழந்தைங்கள படுக்க வச்சிட்டோன்னா, அதே மாதிரி தண்ணி எந்நேரமும் எடுத்து வச்சுக்கணும். அவங்க தண்ணி கேட்குறப்ப நம்ம எடுத்துகிட்டு வர போனோன்னா முழிச்சுக்குவாங்க. அதனால் எப்போவுமே தண்ணி பக்கத்தில் வச்சுக்குவேன். தூங்க போகும்போது கொஞ்சம் குடிச்சிக்குவாங்க. நடுஜாமத்தில் தூக்கத்தில் எழுந்திரிச்சு கேட்பாங்க, உடனே பக்கத்தில் இருக்கும் தந்துடுவேன். மறுபடியும் காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு தடவை கேட்பாங்க. நம்ம எழுந்திரிச்சு போனோன்னா தூக்கம் கலைஞ்சிரும், நமக்கும் சரி குழந்தைக்கும் சரி. அதனால் எப்போவுமே பக்கத்தில் வச்சுருப்பேன். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு காஸ்ட்லி பொருள் தான் விளையாட கொடுக்கணும்னு இல்லை, சின்ன சின்ன பொம்மைங்க வாங்கி விளையாட கொடுத்துருக்கேன். அது வச்சு விளையாடுவாங்க. உடனே நம்ம நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு என்ன, நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படி இல்லை, நானும் காலையிலேருந்து உழைச்சிட்டு வந்து களைப்பாக தான் இருக்கேன். இருந்தாலும் இந்த மாதிரி தாங்க குழந்தைங்கள டெய்லி விளையாட விட்டு கதை சொல்லி தூங்க வச்சோன்னா அவங்க ஆரோக்கியமான மனநிலையில் சந்தோஷமாக இருப்பாங்க. நை நை நைன்னு நச்சரிக்க மாட்டாங்க. எல்லோரும் இதை கடைப்பிடிங்க. Good night. பாட்டு பாடு. அக்டோபர் மாதத்தில் அந்தியில நேரத்தில் வானவில்லை ரசித்திருந்தேன். விளையாடுமா, வாமா விளையாடு. வாத்து பாரு இருக்கு, வாத்து தூங்க வைக்கலாம் வாத்தை. சரியா? சரி, ஏபிசிடி சொல்லு. ABCD EFG HIJ K. கேவுக்கு அப்புறம் எல்லாமே ஓபி சொல்லு. சொல்றா. ABCD ABCD சொல்லுங்க, சொல்லிட்டே விளையாடுங்க. ABCD EFG HIJ HIJKவுக்கு அப்புறம் ஆ எல்லாமே. அப்புறம் பாப்பாவுக்கு 2 வயசு தான் ஆகுது. அவங்க சொல்கிறாங்களோ இல்லையோ, நம்ம கடமை நம்ம சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிடணும்.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
லாஸ்ட் சொல்லிடு, XYZ சொல்கிறோமோ, XYZ சொல்கிறோமோ. எப்போவுமே அ ஆ இ ஈ 1 2 3 4 சொல்லிட்டு தான் ABCD வருவேன். இன்றைக்கி வீடியோ மும்முரத்தில் சொல்லித்தர ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் குழந்தைங்க உடனே பெரிய ஆள் ஆகணும்னு இல்லை, நம்ம கடமை காதில் ஊதுறது.
காலில் எழுதக்கூடாது. டேய், காலில் எழுதக்கூடாதுமா.
Super super.
ஆ,
எழுந்திருச்சு என்ன பண்ணட்டும்? தொடுறீங்களா? தொடுறீங்களா? ஆ, தொடுங்க தொடுங்க, என்னை தொடுங்க. நான் உன்னோட ஓடட்டா? ஐயோ அப்பா, இந்நேரம் இடிச்சிருப்பேன். வாங்க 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 வாங்க. அடடா, பாட்டி அடிக்கல அது, வா. செவரு பாட்டி அடிக்கல, வா. நான் தான் செவுத்துல மோதிட்டேன். ஓடியா ஓடியா ஓடியா. கம் கம் ஜிச்சுக்கு ஜிக்கு ஜிச்சு ஜிச்சுக்கு. டேய் டேய் டேய். ஆ, சூப்பர் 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 சூப்பர். பிடிங்க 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 பிடிங்க. தூங்கலாண்டா, டைம் ஆச்சுடா, மணி 10. ஆ, நைட் 10 போலாம். ஆ, பிடிச்சாச்சு. அம்மா பிடிச்சாச்சு, பாட்டி பிடிச்சாச்சு. தியாவோட பொருள்லாம் எடுத்து வச்சாச்சு.
ஐ, படுத்தாச்சு. குட் நைட் சொல்லிடு. குட் நைட். எல்லாரும் தூங்க போங்க.
சிரிக்கணும், எப்பவுமே சிரிக்கணும். Good night. இவ்வளோதாங்க குழந்தைக்கு வந்து ஹேர் பின்னு, ஹேர் பேண்டு எல்லாம் எடுத்து ஃப்ரீ பண்ணிவிட்டு, மேக்ஸிமம் உடம்பும் குளிர் இல்லாதப்ப ட்ரெஸ்ஸை கழட்டி ஃப்ரீ பண்ணிவிட்டு தூங்க வச்சோன்னா நல்லா தூங்கிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி குழந்தைங்கள பராமரித்து நீங்களும் சந்தோஷமாக இருங்க.